Hello students, இன்றைக்கி நம்ம வீடியோவில் TNPSC குரூப் ஃபோருக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுக்கான வினாத்தாளினுடைய ஒரு ரிவிஷன் மாதிரி தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து வித் ஆன்சரோடு நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து பார்த்திங்கன்னா, உவமை தொடர் உணர்த்தும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. உள்ளங்கை நெல்லிக்கனி போல. சரியான விடை வெளிப்படைத்தன்மை. இரண்டாவது கேள்வி, சிலை மேல் எழுத்து போல இப்பழமொழி விளக்கும் பொருளை தேர்ந்தெடுக்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி நிலைத்து நிற்கும். ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றனர். இத்தொடரின் செயப்பாட்டு வினைத்தொடர் எது? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகிறது. அடுத்தது, மாலதி மாலையை தொடுத்தாள். இது எவ்வகை வாக்கியம்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ செய்வினை. கேள்வி ஐந்து, இலக்கண குறிப்பறிதல் சாலச் சிறந்தது தொடரின் வகையை அறிக. இதனுடைய சரியான விடை ஆப்ஷன் டி உரிச்சொல் தொடர். கேள்வி ஆறு, பெயர் சொற்களை பொருத்துக. ஸோ ஆப்ஷன் ஏல வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து மல்லிகை, பள்ளி, கிளை, இனிமை கொடுத்துருக்காங்க. சினைப்பெயர், பண்பு பெயர், இடப்பெயர், பொருள் பெயர். ஸோ இதற்கு வந்து சரியான விடை வந்து ஆப்ஷன் ஏ, அதாவது மல்லிகைக்கு பொருள் பெயர், பள்ளிக்கு இடப்பெயர், கிளைக்கு சினைப்பெயர், இனிமைக்கு பண்பு பெயர். அடுத்தது கேள்வி ஏழு, பொருத்தமற்ற பெயர் சொற்களை எடுத்து எழுதுக. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ, அதாவது பொருத்தமில்லாத பெயர் சொற்களை எடுத்து எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் ஏக்கு வந்து காலப்பெயர் அண்ட் பண்பு பெயர், இது இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பொருத்தமற்ற பெயர் சொற்களை வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. அடுத்தது கேள்வி எட்டு, கேள் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க. சரியான விடை ஆப்ஷன் ஏ கேட்டு. கேள்வி எண் ஒன்பது, தணிந்தது என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ தனி. கேள்வி பத்து, தருக என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. சரியான விடை ஆப்ஷன் சி தா.
கேள்வி எண் பதினொன்று, சோ ஓரெழுத்து ஒரு மொழிக்கு உரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. இதற்கு சரியான பதில் சி மதில். அடுத்தது ஆப்ஷன் சாரி அடுத்த கொஷின் வந்து மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கு உரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ பெரிய. அடுத்தது கேள்வி எண் பதிமூன்று, பறவை இச்சொல்லிற்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி கடல். அடுத்தது கேள்வி எண் பதினான்கு, மரபு பிழைகள் அற்ற தொடரை குறிப்பிடுக. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி கூகை குழறும். கேள்வி எண் பதினைந்து, சந்தி பிழையற்ற சொ தொடரை கண்டறிக. இதற்கு சரியான விடை வந்து ஆப்ஷன் டி வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வரப் போகிறது அப்படின்றது தான். அடுத்தது கேள்வி எண் பதினாறு, குற்றியலுகரம் அடிப்படையில் பொருந்தா சொல் கண்டறிக. பொருந்தாத சொல்லை கண்டறிய சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி பசு. அடுத்தது பொருந்தா சொல்லை கண்டறிக. இதற்கு வந்து சரியான விடை வந்து ஆப்ஷன் சி இசைவு. அடுத்தது கேள்வி எண் பதினெட்டு, பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. சோறு, பால், பழம், நீர், குடித்தான், உண்டான், பருகினான், தின்றான். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி சோறு உண்டான், பால் பருகினான், பழம் தின்றான், நீர் குடித்தான். ஸோ ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. அடுத்தது கேள்வி எண் பத்தொன்பது, பொறுத்துக. தட் அதாவது எண்களை வைத்து வந்து நம்ம தமிழ் எண்ணை வந்து நம்ம எழுத போகிறோம். ஸோ இதற்கு சரியான விடை வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி தான் வந்து சரியான விடை. அடுத்தது கேள்வி எண் இருபது, பண்டை காலத்தில் யோகம் பயின்று அறிவு நிரம்பியவர்கள் யார் அப்படின்னா சரியான விடை ஆப்ஷன் பி சித்தர்கள். அடுத்தது கேள்வி எண் இருபத்தி ஒன்று, உழவர் பாட்டு என்று அழைக்கப்படும் நாட்டுப்புறப்பாட்டு பார்த்தீங்கன்னா இதற்கு சரியான விடை வந்து ஆப்ஷன் சி பள்ளு பாட்டு. கேள்வி எண் இருபத்தி ரெண்டு, வரதன் என்ற இயற்பெயரை கொண்டவர். சரியான விடை ஆப்ஷன் சி காளமேக புலவர்.
கேள்வி எண் இருபத்தி மூன்று, மரமும் பழைய குடையும் இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியான விடை ஆப்ஷன் பி அழகிய சொக்கநாத புலவர். கேள்வி எண் இருபத்தி நான்கு, நீலப்பொய்கையின் மிதந்திடும் தங்கத் தோணிகள் இக்கூற்று யாருடையது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ அர்ஜுனன். அடுத்த கேள்வி, உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம் என்று கூறியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி திரு வி கல்யாண சுந்தரனார். அடுத்த கேள்வி, சரியான கூற்றுகளை தெரிவு செய்க. இதற்கு வந்து நாலுமே சரியான ஆப்ஷன் தான் சொல்லியிருக்காங்க. அதனால இதனுடைய விடை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, அதாவது சேர மரபை சார்ந்தவர் இளங்கோவடிகள் வந்து சேர மரபை சார்ந்தவர், சிலப்பதிகாரத்தை இயற்றியவர், அடிகள் நீரே அருள்க என்று கூற்றுக்குரியவர், நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று கூறியவர். இது நாலுமே சரியான ஆப்ஷன். அதனால சரியான விடை ஆப்ஷன் ஏ அனைத்தும் சரி. அடுத்தது கேள்வி எண் இருபத்தி ஏழில் இரண்டு கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கூற்று ஒன்று, சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுகின்றன. கூற்று இரண்டு, சிலப்பதிகாரம் மணிமேகலை ஆகிய இரண்டுமே முப்பது காதைகளை கொண்டுள்ளன. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கூற்றுகளுமே வந்து சரிதான். ஓகேவா? இரட்டை காப்பியங்கள்னாலே நமக்கே தெரியும் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் தான். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு ரெண்டு நூல்களையும் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது காதைகள் தான் கொண்டு இருக்கு. அதனால் இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி கூற்று இரண்டும் சரி. ரெண்டு கூற்றுமே கரெக்டு தான். அடுத்தது கேள்வி எண் இருபத்தி எட்டு, வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின் என்ற திருக்குறள் உணர்த்தும் கருத்து என்ன அப்படின்றதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி நேர்மை. அடுத்த கேள்வி எண் இருபத்தொம்போது, இதுலேயும் ரெண்டு கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. அதில் கூற்று ஒன்று, ஏழெழுபது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அடுத்த கூற்று இரண்டு, ஏழெழுபதை பாடியவர் கம்பர். ஓகேவா? ஸோ இப்போ இந்த ரெண்டு கூற்றில் வந்து எது சரியான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கூற்று இரண்டு மட்டும் சரி. ஏழெழுபதை பாடியவர் கம்பர் அப்படின்ற அந்த கூற்று மட்டும்தான் சரியான விடை. அதனால் ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. அடுத்த கேள்வி, யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல் என்று புகழ்ந்து கூறியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி பாரதியார். ஸோ மற்ற கேள்விகளை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.